Chennai கொளத்தூரில் உள்ள பாரத் ராஜீவ் காந்தி நகர் நிலம் தனியாருக்கு சொந்தம் எனவும் உடனே வெளியேறும்படி அதிகாரிகள் மிரட்டுவதாகவும் தெரிவித்து பொதுமக்கள் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் வினோத். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வினோத், தற்போது பொதுமக்களிடம் அந்த தனியார் நிறுவனம் என்ன காரணத்தை சொல்கின்றது, மேலும் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் சொல்வது என்ன?
வணக்கம் பிரீதா. Chennai கொளத்தூர் பாரத் ராஜீவ்காந்தி நகரில் தனிநபர் நிலம் என கூறி 40 வருடங்களுக்கு மேலாக வசித்து வந்த 500க்கும் மேற்பட்ட குடும்பங்களை காலி செய்வதற்காக தமிழக அரசு தற்போது நடவடிக்கை என்பது மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கு வாழக்கூடிய மக்கள், அதாவது சுமார் 500 குடும்பங்கள் அந்த பகுதியில் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள், பள்ளிக்கு செல்லக்கூடிய சிறுவர்கள், குழந்தைகள் எல்லாம் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பதாகையில் ஏரி உள்வாய் புறம்போக்கு நிலத்தை தற்போது தனியார் நிலம் என தமிழக அரசு கை காட்டி தற்போது தனிநபருக்கு சாதகமாக தமிழக அரசு செயல்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கின்றனர். இந்த நிலமானது அரசுக்கு சொந்தமான நிலம் என பல்வேறு ஆதாரங்களை இந்த தமிழக அரசு கொடுத்திருக்கிறது. இந்த வகையில் திடீரென்று தனிநபர் நிலம் என கூறி தற்போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளை இடிப்பதற்கு காவல்துறையினர் இந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். இதனால் அந்த பகுதியில் சற்று பரபரப்பு ஏற்பட்டு தற்போது அப்பகுதி மக்கள் இந்த பகுதியில் ஒரு போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய நிலைதான் தற்போது நிலவுகிறது. அதாவது தமிழக முதலமைச்சர் அவருடைய தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்களை தற்போது வெளியேற்றுவதற்காக தமிழக அரசு முயற்சி செய்யக்கூடிய காட்சிகள் தான் நாம் தற்போது பார்க்கின்றோம். அதாவது இந்த நிலத்தை தனிநபர் ஒன்று இருக்கக்கூடிய தனியாருக்கு சொந்தமான நிலம் என கூறிதான் தற்போது இந்த பகுதியில் அதிகாரிகள் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளை இடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுகின்றனர். இதனாலேயே இந்த பகுதியில் சற்று பரபரப்பாக இருக்கிறது. இது குறித்து பல முறை பலகட்ட பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டுள்ளது. அதாவது அந்த தனியார் சொல்லக்கூடிய தனிநபரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுச்சு. அப்போது அரசு அதிகாரிகள் வந்து இப்பகுதியில் இருக்கும் மக்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தினர். அந்த பேச்சுவார்த்தையில் 3 கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையில் மக்களுக்கு எது சாதகமான இதோ அது செய்யப்படும், அதாவது மக்கள் நலன் தான் முக்கியம் என அதிகாரிகள் தெரிவித்துவிட்டு கடந்த வாரம் கூட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. பின்னர் இது குறித்து பேசப்படும் என அதிகாரிகள் வந்து தெரிவித்துட்டு, அதாவது டிசி, தாசில்தார் அனைவரும் வந்து இதுக்கு பின்னால் இது குறித்து பேசப்படும் என தெரிவித்துவிட்டு தற்போது வந்து இந்த பகுதியில் வீடுகளை இடிப்பதற்கான பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது காவல்துறை இந்த பகுதி முழுவதும் சுற்றி, அதாவது பாரத் ராஜீவ்காந்தி நகரை சுற்றியும் 200க்கும் மேற்பட்ட காவல்துறைகள் ஆங்காங்கே தெருவுக்கு தெருவு நிற்க வைத்து இந்த பகுதியில் இடிக்கும் பணியில் ஈடுபடக்கூடிய காட்சிகளை தான் தம்மால் பார்க்க முடியுது. உடனடியாக இதை இடிக்கக்கூடிய பணியில் அரசு அதிகாரிகள் செயல்படுவதை உடனடியாக தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுப்போம் என்ற அந்த அப்பகுதி மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதே நேரம் இந்த பகுதியில் இருக்க அனைத்து சாலைகளையும் மறியல் செய்யப்படும் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றனர். பிரீதா.
நன்றி வினோத், விவரங்களை வழங்கியமைக்கு.